அதே மாதிரி நம்முடைய மக்களுடைய ஜனத்தொகை கணக்கெடுப்பிலே நீங்கள் முக்கிய பங்கு ஆற்ற வேண்டும். கிறிஸ்தவ பள்ளி கோயில்கள் சர்ச்சுகளில் எடுத்துக்கொண்டீர்களேனால் நம்ம கிட்ட ஒரு கல்யாண கணக்கு மட்டும்தான் இருக்குது. நம்ம கிட்ட என்ன கணக்கு இருக்கு? கல்யாண கணக்கு. நம்ம கிட்ட ஜனன கணக்கு கிடையாது, நம்ம கிட்ட மரண கணக்கு கிடையாது. இந்த சமுதாயத்துக்கு ஜனன கணக்கு அவசியம், மரண கணக்கு அவசியம், வாழ்கின்ற போது வாழ்வாதாரத்துக்கு கல்யாண கணக்கு அவசியம். ஆனால் ஒரு ஒரு மஹல்லாவுக்கு உட்பட்ட வீடுகள் எத்தனை, எத்தனை குடும்பங்கள் இருக்கின்றது, அவருடைய ஜனத்தொகை என்ன, அந்த 11,000 செல்ற பள்ளிவாசல்லையும் அதை கணக்கெடுத்து நீங்க மாநில அரசுக்கு அனுப்பிச்சிடலாம், மத்திய அரசுக்கு அனுப்பிச்சிடலாம். எங்க ஜனத்தொகை இவ்வளவுதான். நமக்கு ஆதரவான அரசு மத்தியிலே இருக்கின்றது, நமக்கு ஆதரவான அரசு தமிழகத்திலே இருக்கின்றது. இரண்டு அரசுகளும் ஆதரவாக இருக்கும்போது இப்போ நீங்க சலுகைகளை பெற வேண்டும் என்றால் அந்த சலுகைகளை எந்த காலத்திலே நீங்கள் பெற முடியும்? நீங்க விழிப்புணர்வா இருந்தா தானே சலுகைகளை பெற முடியும். இங்க வகாபிகள் சுயநலமா என்று நாம் வாதிடுகிறோம், வகாபிகளை ஒழிப்பதற்கு விழிப்புணர்வு அவசியமா என்பதை பற்றி வாதிடுகிறோம். இதை மட்டும் நாம் வாதிடாமல் இருந்தால் எப்படி? இவ்வளவு மிகப்பெரிய கூட்டம் கூட்டியிருக்கின்றார்கள் அருமை தம்பிமார்கள். நான் தீர்மானத்தை படிச்ச நைட் நான் வந்தேன் இந்த மேடையெல்லாம் பார்க்கறதுக்கு. நானும் தம்பி மேலை நாசர் அவர்களும் தம்பி ஜான் முகமது அவர்களும், அந்த பெரியவர் பேர் என்னப்பா, பெரியவர் முத்தலீப் அவர்களும் இரவு ஏறக்குறைய ஒரு 1.5 மணி நேரம் இங்கே இருந்து பார்த்த பொழுது தீர்மானத்தை எல்லாம் காண்பித்தார்கள். நான் அப்படியே மெய் மறந்து போனேன் என்னை படித்துவிட்டு. ஆணித்தரமான அழுத்தமான கருத்துக்களை வைத்து தீர்மானங்களை நிறைவேற்றியிருக்கின்றார்கள். Muslim எல்லாம் தப்லீக் Jamath கூடுவாங்க. எனக்கு தெரிஞ்சு திருநெல்வேலியில் ஒரு தப்லீக் Jamath கூடினாங்க போனால் ஒரு 5 lakhs people இருந்தாங்க, 5 லட்சம் பேர். யார் கூப்பிட்டாங்க, யார் வந்தாங்க எப்படின்னு தெரியல. அந்த மாதிரி பார்த்தா இங்க இந்த Sunnath Jamath ஐக்கிய பேரவை கூட்டத்துக்கு லட்சக்கணக்கில் வந்திருக்கீங்க, பெரிய சந்தோஷம். இதான் முதல் முறையா தீர்மானம் போட்டிருக்காங்க. எத்தனை தீர்மானமா போட்டிருக்கீங்க நாசர்? எத்தனை தீர்மானம் போட்டிருக்கீங்க? 16 தீர்மானங்களை நிறைவேற்றி இருக்கின்றார்கள். அருமை தம்பிமார்களே, உங்களை நான் கேட்டுக்கொள்வேன். தம்பி மேலை நாசர் அவர்களே, தம்பி ஜான் முகமது அவர்களே, நண்பர்களே, நீங்கள் இந்த தீர்மானங்களை உண்மையாக நம்முடைய தலைவர் மாண்புமிகு முதல்வர் தலைவர் கலைஞருக்கு அனுப்ப வேண்டும். நம்முடைய தமிழக அரசினுடைய தலைமைச் செயலாளருக்கு அனுப்ப வேண்டும். தமிழக அரசினுடைய உள்துறை செயலாளருக்கு அனுப்ப வேண்டும். அதே போன்று மாண்புமிகு பிரதம அமைச்சருக்கு அனுப்ப வேண்டும். அன்னை சோனியா காந்திக்கு அனுப்ப வேண்டும். இந்தியா திருநாட்டில் இருக்கின்ற முக்கிய, இது தமிழகத்திலே இருக்கின்ற இஸ்லாமியர்களின் தேவை என்ன என்பதை நாம் சொல்லியாக வேண்டும். நீங்க வந்து போனவங்க அத்தனை பேர் வந்துட்டு எல்லாம் கூடணும், பேசணும், கலைஞர் ஓடிடக்கூடாது. அப்படி போவீங்களா நீங்க எல்லாரும்? நீங்க போகிறதுக்கு முன்ன இங்க நாசரை கூப்பிட்டு ஜானை கூப்பிட்டு உங்களுடைய விலாசங்களை தர வேண்டும். நீங்கன்னா ஒரு இடத்துல ஒரு பிரச்சனை வருதுன்னா தம்பி நாசரம், தம்பி மேலை நாசரம், ஜான் முகமது உங்களுக்கு SMS கொடுப்பாங்க. Tanjai மாவட்டத்தில் இந்த தர்கா இடிக்கப்பட்டிருக்குது என்றால் அத்தனை பேரும் ஒன்றாக திரள வேண்டும். திரளுவீர்களா?
அத்தனை பேர் ஒன்றாக திரள வேண்டும், வீறு கொண்டு எழ வேண்டும். தர்காக்கள் இருக்கிறது என்ன விளையாட்டு நாடா நினைச்சுக்கிட்டீங்க? நம் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மசார்ல இன்னைக்கு தான் போய் மரியாதை செலுத்துறாங்க. நம் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேரால் தான் உலகமெங்கும் உள்ள பள்ளிவாசல்களிலே வாங்கோசை சொல்லப்படுகிறது. அஷ்ஹது லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ், அஷ்ஹது லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று சொல்லி வாசகம் நிறைந்த அந்த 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 வாசலின் அந்த வாங்கோசையின் கீழ் தான் உலகத்திலே இருக்கின்ற அத்தனை பேர் வந்து மக்கா மாநகரிலே தொழுகின்றார்கள். மக்கா மாநகரிலே 20 ரக்காத் தான் தொழுவு நடக்குது. மக்கா மாநகரிலே நோன்பு வருது, 20 ரக்காத் தராவியா நடக்குது. கடைசி 10 நாள்ல அடிஷனலா 10 ரக்காத் கேமுல் நடக்குது. நீ வேணா போய் 8 ரக்காத் தனியா தொழுந்துக்கா, தனி பள்ளிவாசல் கட்டிக்கோன்னு சொல்லுங்க. ஆனா இங்க பள்ளிவாசல் உள்ள வரும்போது தொப்பிங்க பாருங்க, எத்தனை தொப்பிங்க. நான் ஏற்கனவே Muslim மாநாட்டுக்கு போனேன், ஓரளவு பண்ணியிருந்தாங்க. யாரையும் நான் குறை சொல்றதுக்காக சொல்ல. ஆனா இங்க நான் எனக்கு என்ன பெரிய சந்தோஷம்னா, இங்க நிறைய இளைஞர்களை பார்க்கிறேன். இன்னொரு பெரிய சந்தோஷம்னா, என்னோடு இருந்த தம்பிமார்கள் ராமநாதபுரத்திலே, இங்கே Tanjai யிலே, ஏனைய மாவட்டங்களிலே என்னோடு இருந்த தம்பிமார்கள் எல்லாம் இங்கே பெருந்திரளாக வந்திருக்கின்றார்கள். அவர்களை உண்மையிலே நான் முகமன் சலாம் கூறி அவர்களை எல்லாம் வரவேற்க கடமைப்பட்டிருக்கின்றேன். நல்ல தலைமை உங்களுக்கு இருக்கின்றது. இந்த தலைமையின் கீழே இருந்து இந்த சமுதாய முன்னேற்றத்திற்காக உங்களை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அதே போன்று ஊடகங்கள், பத்திரிகை, மத்திய மாநில அரசுகள் மூலமாக என்னென்ன சலுகைகள் கிடைக்கின்றதோ இந்த Jamath தை சார்ந்த தம்பிமார்கள் அதை எல்லோருக்கும் எடுத்து சொல்லி கல்வி கடன் பெற்று தர வேண்டும், சிறு தொழிலுக்கு வங்கி கடன் பெற்று தர வேண்டும், முதியோர் பென்ஷன் பெற்று தர வேண்டும், விதவை பென்ஷன் பெற்று தர வேண்டும். அதாவது ரிட்டையர்டு உலமாக்கள் 10 ஆண்டு காலம் ஒரு பள்ளிவாசல் வேலை செஞ்சு ரிட்டையர் ஆனாங்கன்னா அவங்களுக்கு 400 ரூபா மத்திய அரசு மாநில அரசாங்கம் தராங்க. இந்த பென்ஷன்லாம் பெற்று தருகின்றவர்களாக இந்த சமுதாயத்தை வளமிக்க சமுதாயமாக, நெஞ்சுறுதி உள்ள சமுதாயமாக, உறுதியோடு எதையும் எதிர்நோக்கி செய்யக்கூடிய சமுதாயமாக ஆக்குவதற்கு நீங்கள் அத்தனை பேரும் உறுதுணையாக இருக்க வேண்டும். சுதந்திர போராட்டத்தை பற்றி ஒரு செய்தி நான் சொல்ல, தேவபந்து மதரசாவை பற்றி சொன்னார்கள். தேவபந்தி மதரசாவிலே இருக்கின்ற முகமது ஹசன் அவர்கள் தான் யார் இந்த நாட்டினுடைய சுதந்திர போராட்டத்துக்கு தலைமை தாங்குவது என்று சொன்ன பொழுது, இந்த குஜராத்திலே இருந்து ஒரு இளைஞர் வந்திருக்கிறார், படித்துவிட்டு வந்திருக்கிறார். அவர் சவுத் ஆப்பிரிக்காவிலே வழக்கறிஞராக இருந்து அந்த வழக்கறிஞர் தொழில் வேண்டாம் என்று இங்கே வந்திருக்கிறார். அவரை சுதந்திர போராட்டத்திற்கு தலைமை தாங்குங்கள் என்று சொன்னார். அதே போன்ற ஒரு ஏதோ ஒரு பள்ளிவாசலில் நடந்த ஒரு கூட்டத்திலே வட்டமேஜை மாநாட்டத்தை பற்றி குறிப்பிட்டார்கள். இங்கே கூட தம்பி யாசின் வந்திருக்கிறார். அவருடைய பாட்டனார் ஜமால் முகமது சாஹிப் அவர்களை வட்டமேஜை மாநாட்டிற்கு காந்தி அவர்கள் உடன் அழைத்து சென்றதாக வரலாறு சொல்லுகின்றது. அங்கு வட்டமேஜை மாநாட்டிலே காந்திஜி பேசிய பொழுது, நாங்களும் முஸ்லீம்களும் இந்திய நாட்டிலே ஒற்றுமையாக இருப்போம், அண்ணன் தம்பிகளாக, மாமன் மைத்துனர்களாக, உறவு கொண்டவர்களாக இருப்போம் என்று சொல்லி அவர் ஒரு பிரகடனத்தை தந்திருக்கிறார். அப்போது அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள், Muslim சமுதாயத்தை பற்றி நீங்கள் சொன்னீர்கள், இந்து சமுதாயத்தை பற்றியும் சொல்லுங்கள் என்று சொன்ன பொழுது, நான் இந்து சமுதாய பெரும்பான்மை இந்து சமுதாயத்தை சார்ந்தவன், என்னுடைய சமுதாயத்தை பற்றி நான் சொல்ல முடியாது. இங்கே அமர்ந்திருக்கிறாரே எனது சகோதரர் ஜமால் முகமது அவர்கள், எம் ஜமால் முகமது அவர்கள் அவர் சொல்லுவார் என்று சொல்லியிருக்கின்றார். அதன் பிறகு அவர்கள் எழுந்து பேசும்பொழுதுதான் பெரும்பான்மை சமுதாயத்தை சார்ந்த இந்து சகோதரர்களும் நாங்களும் இந்திய திருநாட்டிலே ஒற்றுமையாக இருப்போம், இந்தியாவினுடைய இறையாண்மையை மதிப்போம், நீங்கள் சுதந்திரம் தாருங்கள், அந்த சுதந்திரத்தை பேணி காப்போம் என்று சொல்லியிருக்கின்றார்கள் என்றால் எந்த அளவிற்கு அந்த காலத்திலே இந்து Muslim பெரும்பான்மை சமுதாயத்தை சார்ந்தவர்களும் சிறுபான்மை சமுதாயத்தை சார்ந்தவர்களும் எந்த அளவிற்கு ஒற்றுமையாக இருந்தார்கள் என்பதை வரலாறு சொல்கின்றது. அந்த வரலாற்றில் எல்லாம் நிரூபிக்கின்ற மாநாடாக இந்த Sunnath ஜமாத்தினுடைய வெற்றி மாநாடு அமைந்திருக்கின்றது. இந்த மாநாட்டிற்காக இரவு பகல் பாராது உழைத்த உலமா பெருமக்களுக்கும், இந்த மாநாட்டிற்காக இரவு பகல் பாராது உழைத்த இளைஞர்களுக்கும், தம்பி மேலை நாசர் அவர்களுக்கும், அருமை ஹசரத் ஷேக் அப்துல்லா Jamali அவர்களுக்கும், தம்பி ஜான் முகமது அவர்களுக்கும், பெரியவர் அவர்களுக்கும், ஏனைய நண்பர்களுக்கெல்லாம் என் நெஞ்சார்ந்த நன்றியை காணிக்காக்கி நாம் அத்தனை பேர் ஒற்றுமையாக இருப்போம், ஓரணியிலே இருப்போம், Sunnath ஜமாத்தை பாதுகாப்போம். நம்பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்த அவர்கள் சொல்லிய வழிமுறைகளை காப்பாற்றுவோம் என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வஸ்ஸலாம். நாரே தக்பீர் சொல்லுங்கள், தக்பீர்.